உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையா விதியாய் கருவாய் உயிராய் கதையா விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மை அவர் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் வம்சத்தில் உயிர்த்த ராவணன் மகாராஜா வம்சத்தில் உயிர்த்த சிக சிம்மத்தில் உயிர்த்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்து ஏழு மாத காலங்களில் உங்கள் வாழ் ஏற்றமும் இறக்கமும் மாறி வந்த வண்ணம் இருந்தன. இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் ஆறு கூடிய எட்டாம் இடத்தில் பிறந்து விபரீத ராஜயோகத்தால் கடந்த நான்கு மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வ யோகத்தை எதிர்பாரா பணவரத்தை கொடுத்த வண்ணம் இருந்தன. இருந்த நிலையிலும் அஷ்டம சனியால் சில கலக்கங்களும் இருந்து தான் கொண்டு வந்தன, தடைகளையும் இருந்தான் கொண்டு வந்தன. அந்த நிலையில்தான் இன்று அந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய கண்டச்சனியாக ரிவர்ஸில், அதாவது எட்டாம் இடத்திலிருந்து இன்றிலிருந்து நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் உங்கள் க கும்பத்தில் குதூகலமாக வருகின்றார். கும்பத்தில் ஏற்கனவே கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் ஏழு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு அதனுடன் ராகு பிளஸ் சனி என்று சொல்லக்கூடிய மெகா கூட்டணி உங்களுக்கு இணைகிறது. அதாவது ஏழுக்குரியவனோடு ரா கேந்திர ராகு இணைந்து இந்த ரெண்டுக்கும் உங்களோட ஜாதகத்துக்கு ஐந்துக்கும் எட்டு கூடிய பணபரத்துக்கும் யோகத்துக்குரிய குரு பகவான் பெரும் தனக்காரன். அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வையை உங்கள் கேந்திரத்தில் உள்ள ராகுவை பார்க்கும்போது, சனியை பார்க்கும்போது கேல ராகுவாக கேந்திர ராகுவாக உள்ள ராகுவும் சனியும் உங்களுக்கு மிதவஞ்சிய செல்வாக்கு யோகத்தை தரப்போகின்றன. மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களும், பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், உத்திரம் ஒன்றாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் விசேஷமான தனயோகம் பெற்றவர்கள். ஏனெனில் நீங்கள் ராமதேவர் சுத்தரின் அருளாசையும் முருகப்பெருமானின் பெருவரவும் ஆஞ்சநேயரின் அருளாசையும் ஓம் சமயபுரத்தாளின் மகாசக்தியும் பெற்ற மகா சூட்சமன் என்பவர்கள் தான் இந்த சிம்மத்து இந்த சிம்ம வாகினியாங்க சிம்ம குப குபேரர்கள். அந்த வகையில் நீங்கள் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று உங்கள் வாழ்க்கையில் அஷ்டமத்து சனியாக இருந்த பானுமைந்தன் கண்டச்சனியாக வந்து ரிவர்ஸாக அந்த கெண்டங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் குறைந்து, கண்டங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் குறைந்து மிகப்பெரிய அண்டங்களுக்கும் நீங்கள் தலைவராக, மிகப்பெரிய நாடாளும் மன்னராக பேர் புகழ் போற்றும் ராஜாவாக வரக்கூடிய தனயோகத்தை சனி பகவானும் ராகு பகவானும் செய்கின்றார். பொதுவாகவே பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று சொல்லிய ஆறு ராசிக்குள் வரும் போதெல்லாம் இந்த சிம்மத்திற்கு எதிர்பாராத விரதராஜயோகம் அடிக்கும். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்று சீரப்பா செழுமதையும் கேந்திரமெற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா இளங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தரில் கூறியது போல இந்த கேந்திரத்தில் உள்ள சனி, இந்த கும்பத்தில் உள்ள சனி குதூகலத்தை கொடுத்து எதிர்பார் ராஜயோகத்தை பதவி யோகத்தை கொடுத்து திக்குமுக்காடுக்கு மிதமிஞ்சிய ராஜாவாய் சிம்மத்தினரை வர வைக்க போறாங்க. அந்த வகையில் உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் உள்ள ராகுவை குரு பார்க்கும்போது கேல ராகுவாக, கோடீஸ்வர ராகுவாக, மிதமிஞ்சிய ராஜாவாக வரக்கூடிய தனயோகத்தை ராகு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் நீங்கள் உங்களை அறிந்து மிகப்பெரிய ராஜாவாக, என்று புத்த ரோஜாவாக இன்றிருந்து உங்கள் வாழ்க்கை நூற்றி முப்பத்தெட்டு நாள் இந்த மே இருபத்தி ஏழுக்குள் புத்தாண்டு பிறப்பதெல்லாம் உங்களுக்கு புது களஞ்சியமாக, புது பெருக்கத்தி வேடமாக அமையப் போகின்றது. இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடிய மறக்கம் மறக்க முடியாத நாளாக மாறப்படுது. மறக்க முடியுமா இந்த நாட்களை, வெற்றி கொண்ட சனியின் ராகு யோக நாட்களை மறக்க முடியுமா, மறக்க முடியுமா என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு இந்த கேந்திரராகவும் கேந்திர சனி உங்கள் வாழ்க்கையே திக்குமுக்காட வைக்கப் போகின்றன. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்க அவசியம் திருப்பாம்புரம் அல்லது திருநாகேஸ்வரம் அவசியம் சென்று வாருங்க. திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானை இந்த பாலாபிஷேக நிகழ்ச்சியில் சிம்மராசின அவசியம் கலந்து கொள்ளுங்க. அந்த ராகு பகவானை பார்த்த பிறகு அன்றே உங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த சனீஸ்வர பகவானை சென்று பார்த்து வாங்க. ஏனெனில் ராகு பகவானும் சனி பகவானும் சனி பகவானும் ராகு பகவான் சனீஸ்வரர் வீட்டிலும் சனீஸ்வரர் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த இரண்டு கிரகங்களும் இந்த கும்பத்தில் இருக்கும் பொழுது இந்த சிம்மத்திற்கு குதூகலம் கிடைக்கும். எதிரிகள் தொல்லைகள் அதிகரித்தாலும் அதை தும்சமாக்கி விடுவார்கள். எதிரிகள் உங்களுக்கு மேற்பா நீக்க முடியாது. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுக்கு என்றும் ராஜயோகத்தை தர ஆயத்தமாக இருக்கின்றார். அந்த வகையில் நீங்கள் மகா பாக்கிய யோகம் பெற்றவர்கள். உங்கள் ராசிக்கு ராசியிலேயே கேது பகவான் என்று சொல்லக்கூடிய ஞானக்காரன் மோட்சக்காரன் உட்கார்ந்து உங்களுக்கு ஆன்மீக காரியங்களையும் முருகப்பெருமானின் திருவருளையும் விநாயகப் பெருமானின் அருளாசியும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டங்கள் முடிந்தால் நீங்கள் விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் அவளை அகவலை படிக்கலாம். அல்லது விநாயகருக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஒரு நெய்விளக்கு தீபமிட்டு ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேகி தாவய சுவாகா என்ற சுலோகத்தை பதினாறு முறை சொல்லி பாட்டாக பாடி வரும் பொழுது அந்த விநாயகப் பெருமானின் திருவருள் பொருள் கிடைத்து உங்கள் குபேரனாவது உண்மை. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆன்மீகத்தை அதிகம் நாட வேண்டும். இல்லைனில் ஏழி உள்ள ராகு உங்களை தேவையில்லாத உறவுகளை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை பிரச்சனையை உருவாக்கி விடுவார். அந்த வகையில் இந்த குரு பார்க்கும் பொழுது உங்கள் ராகுவுக்கு புனித ராகுவாக கேந்திரத்து உள்ள ராகு கேல ராகுவ மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராய் வளம் வர போறீங்க. எப்படி பணம் வருகின்றால் நீங்கள் ஏற்கனவே இந்த உங்கள் சனீஸ்வர பகவான் நீர்வீதி என்று சொல்லக்கூடிய மீன வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்குள் வரும்போது குதூகலத்தை கொடுக்கக்கூடிய வெளிநாட்டு வழி வருமானங்களிலும் வெளிநாட்டு வழியிலிருந்து மானிடேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய டாலர் வருமானங்களும் கிரிப்டோ கரன்சி பிட்காயின் போன்ற மிகப்பெரிய காயின்ஸ் வருமானங்கள் மூலமாகவும் உங்களுக்கு முதலெல்லாம் ஆயிரம் மடங்காக மாறப்போகின்றது. ஏற்கனவே நீங்கள் பல ஆயிரம் பல ஆயிரம் பல லட்சம் ரூபாய்க்கு வாங்கி பண்ண சொத்துக்கள்லாம் இன்று பல கோடிக்கு மாறப்போகின்றது. நீங்கள் இந்த காலகட்டங்களில் நல்ல கூட்டாளிகள் கிடைக்கும், நல்ல நண்பர்கள் கிடைக்கும், நல்ல மனைவழி ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் உயர்கல்வியையும் சிலர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் ஏற்படும், சிலர் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய வாழ்க்கை வசதிகளும் இந்த குரு பகவானும் ராகு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். பொதுவாகவே ஏழி உள்ள ராகு மிதமிஞ்சி செல்வாக்கு யோகத்தை கொடுத்து கணவன் மனைவிகள் சிறு சிறு பிரச்சனை கொடுத்தா மனைவழி ஆதாயத்தை கொடுத்து இந்த ஜாதகர் சிம்ம ராசினருக்கு எதிர்பாராத செல்வாக்கு யோகத்தை நல்ல நண்பர்கள் மூலமாக கொடுத்து விடுவார். அது நிதர்சனமாக உண்மை. பொதுவாக கே ரா கேந்திரத்தில் ராகு இருக்கும்போது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா. இன்னது கேளே தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த வசதி படைச்ச நீங்க பெரிய நிலைச்சுவான்தார்களாக, மிகப்பெரிய மன்னவனாக, பொன்னவனாக, மிகப்பெரிய ராஜாவாக, ஏன் மிகப்பெரிய தனவான்களுக்கு நீங்கள் தனம் கொடுக்கும் அளவுக்கு மிகப்பெரிய நிதியமைச்சராக இந்த காலகட்டங்களில் வலம் வரப்போறீங்க. ஆக மொத்தத்தில் இப்படி ஒரு நிகழ்வு சனி பிளஸ் ராகு அமையும் நிகழ்வு உங்களுக்கு எதிர்பாராத நிகழ்வு. இனிமே முப்பத்தி நான்கு வருடம் ஆகும். சகோதர சகோதரி, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சனீஸ்வர பகவானையும் ராகு பகவானையும் மனதார நினைத்து மனதார துதித்து ஓடி வாருங்க. ஒரு திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானை கருங்கோலை மலராக அர்ச்சித்து அவருக்கு நேருக்கு நேராக நின்று பார்த்து ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி என்று சொல்லி சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் உங்க மனவை தருள்வாய், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவின்றே சாகா நேரையில் சச்சரவின்றே சாகா நேரையில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று மனதார துத்தி பொழுது பானமைந்த உங்கள் வாழ்க்கையில் எல்லை எண்ணில்லா செல்வாக்கையம் கொடுத்து எல்லையில்லா மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை உங்களை மிகப்பெரிய ராஜாவாய் ஆக்கப் போகின்றார். ராகுவை ராகு காலங்களில் நீங்கள் நெய் விளக்கு தீபமிட்டு முடிந்தால் ராகு திருநாகேஸ்வரம் சென்று திருப்பாம்புரம் சென்று ராகு ஸ்தலம் இருபத்தி ரெண்டு நெய் விளக்கு தீபத்தை போட்டு இந்த துதியை சொல்லி வாருங்க. வாறு சேனடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஏயும் போதே நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாகே என்று மனதார நீங்கள் துதித்து இந்த சுதியை பாடி வரும்போது பதினாறு விதமான செல்வ பெருக்களும் எட்டு விதமான அஸ்த ஐஸ்வர்யங்களையும் எட்டு வித லட்சுமி கடாட்சியம் பெற்று நீங்கள் பெரும் தனமந்தராக வருவது உண்மை. இதை ஒருவரும் மாற்ற முடியாது. இப்படி நிலவு நிகழ்வு இந்த வக்கரச்சனி எட்டிலிருந்து கேந்திரத்தில் வந்து இந்த கேந்திரத்தில் உள்ள குரு பார்க்கும் பொழுது இந்த சனீஸ்வர பகவானே உங்கள் வாழ்க்கையை சசயோகமாக மாறி திடீர் என்று யாரும் எதிர்பார்க்காமல விலையுயர்ந்த தேர் போன்ற வாகனத்தை யோகத்தையும் திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத விலையில் மிகவும் பல லட்சங்களையும் பல கோடி ரூபாய் வாங்கக்கூடிய ஸ்திரச்சொத்து யோகத்தையும் அடுக்குமாடி யோகத்தையும் இந்த ராகு பகவானும் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்த ஆயத்தமாகிவிட்டார்கள். இப்படி ஒரு அமைப்பை பெறுவது சிம்மராசினி இனிமே தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி நாலு வருடம் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த முப்பத்தி நாலு வருடத்திற்கு தேவையான பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை இந்த ஐந்தரை மாத காலங்களில் இந்த சிம்மராசினர் பெறுவது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டத்தில் முடிந்தால் உங்களுடைய அதிர்ஷ்ட சித்தர் என்று அழைக்கப்படுகிற ஸ்ரீ ராமதேவர் சித்தரை கள்ளழகர் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயில் மேலிருக்கும் ராமதேவர் சித்தர் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அவருடைய வெற்றி திருமந்திரத்தை, பணவசிய மந்திரத்தை தினந்தோறும் இருபத்தி ஓர் முறை வீட்டில் சொல்லி தொழில் விஷயமாக நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது ஸ்ரீ ராமதேவர் உங்கள் கையை பிடித்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை வளமாக்குவார். ஓ ஓம் கம் ஜம் ஜம் சீம் சீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் ஜம் ஜம் சீம் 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 ராமதேவரே நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையே எண்ணிலா செல்வாக்கு குவியல்கள் வர ஆயத்தமாகிவிட்டன. நான் ரெடி, நீங்க ரெடியாம், நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு நவக்கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை செய்ய, மிக பெரும் யோகத்தை செய்ய, மிக பெரும் பாக்கியத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார்கள். இதை பெற்றுக்கொண்டு இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்தை நிரூபிக்கக்கூடிய காலம் வரும். அரசியலில் சாதாரண தொண்டனாயிருப்பதற்கு திடீரென்று பதவி யோகமும், ஏற்கனவே சிம்மராசினரில் மந்திரியாக இருப்பவர்களுக்கு முன்னூறு இலாக்கங்கள் ஒதுக்கப்பட்ட மிகப்பெரிய மந்திரி பதவியும் கிடைக்கப்படும். அரசியல் கஜானாவை அடைக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜாவாக என்றும் புத்த ரோஜாவா சிம்மராசினை வருவது உண்மை. ஒரு தொழில் நிறுவனங்களில் சாதாரண கடிநிலை ஊழியர் பதவி உயர்வு யோகமும் மேனேஜர் சார்புக்கு அதற்கு மேற்பட்ட பதவி யோகம் கிடைத்து இந்த காலகட்டங்களில் அச அசரீரமான வளர்ச்சியும் ஆர்ப்பாட்டமான யோகமும் இன்ப வளர்ச்சியும் பெற்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகத்திலும் உச்சாணி அச்ச அச்சத்தில் இருந்த நீங்க இனிமே உச்சாணி கம்பத்தில் ஏறி வாழ்வில் அனைவரும் அசத்து அளவுக்கு மிகப்பெரிய ராஜா கூட்டத்தில் வலம் வருவது நிதர்சனமான உண்மை. பொதுவாக சிம்மத்தில் ஒரு குழந்தை பிறப்பது யோகம் என்பேன். ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் ஒரு குழந்தை அவதாரம் எடுக்க வேண்டிய என்றால் அது முற்பிறவியில் நல்ல கர்மாவில் பிறந்த கர்மாவில் மட்டும்தான் மகம் பூரம் உத்திரத்தில் அவதாரம் செய்ய முடியும். அந்த வகையில் இந்த சிம்மராசியில் பிறப்பவர்கள் இந்த காலகட்டங்களில் தன்னுடைய மனைவி மக்களுக்காம் தன்னை சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய ஸ்திரச்சொத்து யோகத்தை சேர்த்து வைத்து வாழ்க்கையில் அளவில்லாத ஐஸ்வர்யமும் மிகப்பெரிய திடவான்கள் மத்தியில் மிகப்பெரிய மாலை மரியாதையும் பெற்று மிகப்பெரிய ராஜாவா வருவது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது. முடிந்தால் இந்த காலகட்டங்களில் இந்த ஐந்தரை மாத காலங்களில் அறுபடைகளில் மிகவும் உயர்ந்த ஆறாவது திருப்படையாக பழமுதிர் சோலையான் என்று சொல்லக்கூடிய வெற்றி திருமகன் என் அப்பன் முருகப்பெருமானை சென்று ஒரு வெள்ளிக்கிழமை அந்த பழமுதிர்ச்சோழனை வழிபட்டு இருபத்தி நாலு நெய் தீபங்கள் விட்டு முருகரை துதித்து கொள்ளும்போது உங்கள் வாழ்க்கையே ஏறுமுகம் கிடைப்பது உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது, இதை எவரும் தடுக்க முடியாது. அப்பன் அறுமுக படையப்பனை நீங்கள் திருத்தணி சென்று திரு பழமுதிர்ச்சோலை சென்று அவசியம் வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய எண்ணில்லா செல்வ யோகமும் அளவில்லாத ஐஸ்வர்யம் கிடைத்து வாழ்க்கையில் நிதர்சனமாக வருவது உண்மை. அங்கு நீங்கள் சென்று வழிபட்டும் பொழுது என அப்பனுடைய கந்தர் அலங்காரத்தை இதை சொல்லி வழிபடலாம். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமையிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போ அவன் கால்பட்டழிந்தது எங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமையிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெப்போம் அவன் கால்பட்டழிந்தது எங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா என்று நீங்கள் மனதார துதித்து இந்த கந்தர் அலங்காரத்தையும் பாடி வரும்போது நித்தமும் உங்கள் வாழ்க்கையில் நித்தம் கண்டம் நித்தியம் கண்டம் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய கண்டச்சனியிலிருந்து விலகி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில்லா ஐஸ்வர்ய யோகமும் தனயோகமும் வாழ்ப்பாக்கியமும் கிடைத்து இந்த காலகட்டங்களில் பல தலைமுறைக்கு சொத்து சொத்து ராஜயோகத்தை பதவி பானுமைந்தரும் ராகு பகவான் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜாவாய் மாற்றுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.